வழங்குவோர்
Safa Fashions, Om Shakti Complex, Sindhupoondurai, Tirunelveli Junction.
ஹஜ் பயணம் மேற்கொண்டிருந்த ராமையன்பட்டி மற்றும் மேலப்பாளையத்தைச் சார்ந்த ஏராளமான இஸ்லாமியர்கள் nellai வருகை தந்தனர். இவர்களை வரவேற்பதற்காக ரயில் நிலையத்தில் ஏராளமான உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் nellai சந்திப்பு ரயில் நிலையத்தில் காத்திருந்து அவர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். மேலும் பத்திரமாக ஊர் திரும்பிய இஸ்லாமியர்களை உறவினர்கள் கட்டி தழுவி அவர்களிடம் வாழ்த்து பெற்றனர். அப்பொழுது சிலர் உணர்ச்சி வசப்பட்டு கண் கலங்கினர். மெக்காவில் நடந்த துயர சம்பவங்களை தங்களுக்குள் பகிர்ந்து கொண்டனர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. என் பேர் நிகார். நான் வந்து ராமிவெட்டி தைக்காலேருந்து இந்த வருஷம் ஹஜ்ஜுக்கு போனவன். ஹஜ்ஜுக்கு போன இடத்துல நாங்கள் நல்லபடியாக சிறப்பாக எல்லாம் செஞ்சு முடித்தோம். ரொம்ப கவலைப்படக்கூடிய ஒரு விஷயம் வந்து இப்படி கிரைண்டில் கொஞ்சம் பேர் இதாயிட்டாங்க. அதுக்கப்புறம் சகி செய்கிற இடத்துல கொஞ்சம் பேர் இதாயிட்டாங்க. அது எங்களுக்கு ரொம்ப பாதிப்பாக இருந்துச்சு. எங்கள் சந்தோஷம் ஒரு இதாக இருந்தாலும் அவங்க இப்படி சகி ஆனதில் எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. நாங்கள் வந்து ரொம்ப அவங்களுக்காக துவா செஞ்சோம். அவங்களுக்காக நாங்கள் ரொம்ப வருத்தப்பட்டோம். ரொம்ப நாங்கள் தொழுகை அவ்வளோ தொழுகையிலையும் நாங்கள் துவா செஞ்சோம். துவா செஞ்சு அவங்களுக்கு இது பண்ணோம். நாங்களும் எங்கள் கடமையை எங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் நல்லபடியாக சிறப்பாக செஞ்சுட்டு நாங்கள் வந்தோம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathir TV.